வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ.சி. சண்முகம் ஆம்பூரை அடுத்த வடபுதுப்பட்டு, தேவராபுரம் பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவரை ஆதரித்து திரைப்பட இயக்குனர் சுந்தர் சி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய இயக்குனர் சுந்தர் சி, வேலூர் தொகுதி மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம், கண் மற்றும் இதய அறுவை சிகிச்சை, ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை பதவியில் இல்லாத போதும் ஏ.சி. சண்முகம் செய்து வருவதாக குறிப்பிட்டார்.
கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் 480க்கு மேல மெடிக்கல் கேம்ப், கிட்டத்தட்ட 6000 பேருக்கு மேல கண்ணொலிகள், 400 பேருக்கு மேல இதய சர்வை சிகிச்சை கொடுத்து உயிர் கொடுத்து, அது மட்டும் இல்லாம 15,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளித்து எத்தனையோ நல்ல விஷயங்களை பாடுபட்டு பண்ணியிருக்காரு ஏசிஆர் சண்முகம் சார் அவர்கள். வெள்ளூர் தொகுதி சார்பாக ஏசி சண்முகம் சார் அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போய் மத்திய மந்திரியாக இன்னும் பல பல நல்ல விஷயங்களை நம்ம தொகுதிக்கு பண்ணணும். அவர் பதவியில் இல்லாத பதவி எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்ணாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.